மேல்மா சிப்காட்டிற்கு எதிராக முதலமைச்சரிடம் மனு அளிக்க வந்த விவசாயிகளை போலீசார் திருப்பி அனுப்பி வைத்தனர். இதனால் அதிருப்தியடைந்த விவசாயிகள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மா சிப்காட் திட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் கடந்த ஆண்டு முதல் பல்வேறு கட்டங்களாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 7 பேரை குண்டர் சட்டத்தில் கைது செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்டவர்கள் பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையாற்றிய அமைச்சர் ஏவ வேலு, போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் விவசாயிகளே அல்ல என்றும் அவர்களுக்கு 1 சென்ட் நிலம் கூட இல்லை என்றும் பேசியிருந்தார். இதனால் கோபமடைந்த விவசாயிகள் தங்களை கொச்சைப்படுத்துவதா என குற்றஞ்சாட்டி அமைச்சர் ஏவ வேலுவை பதவி நீக்கம் செய்ய கோரி சென்னையில் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க வந்தனர். மனு அளிக்க வந்த பெண்கள் உட்பட 23 பேரை பாதியிலேயே நிறுத்திய காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பின்னர் அவர்களை விடுவித்து கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு அழைத்து சென்று ஊருக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலேயே போலீசாரை கண்டித்து முழக்கம் எழுப்பினர். பெண்கள் சிலர் அங்குள்ள கலைஞர் கருணாநிதி சிலைக்கு முன்பு தங்களது மனுக்களை வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போக விட மாட்டேன்ட்டாரு.
நீ நிலம் வந்து உன் பிள்ளைக்கும் ஓட்டு போட்டோம், அவர் எங்களை இப்படி பண்றாரு.
உனக்கு போட்டு ஓட்டு, உன் பிள்ளைக்கும் போட்டு நல்ல ஒரு மனுஷன் தான் எங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்துறாரு. அது நல்லது இல்லை. அவருக்கு நல்ல புத்தி கொடுத்து நல்லது செய்யுங்க, எங்களுக்கு நல்லது செய்ய சொல்லு. நாங்கள் இந்த 11 ஊர் ஜனமே நாங்கள் தத்தலை படுறோம்.
எங்க சொத்தை விட சொல்லு, நாங்க எதையும் கேட்கல. உங்க புள்ளை எதையும் கேட்கல, எங்க சொத்தை விட சொல்லு.
அவர் எதுவுமே நாங்கள் கேட்கல இல்லையா. இது மாதிரி பண்ணாருன்னா நாங்கள் இதுக்கு மேலே எங்கள் ஊர் பக்கமாக வந்தால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். எங்களுக்கு எங்கள் நிலத்தை விட சொல்லு, நாங்கள் வந்தாக்கா செய்யறோம் அவருக்கு.
நாங்க செய்யறோம்.
அதான் தான் நாங்கள் சொல்லுவோம்.
நிலத்தை விட்டா நாங்க செய்வோம்.
எங்கள் நிலம் விட்டா நாங்கள் அந்த செய்வோம் இல்லையா. நாங்கள் யாருமே எங்களுக்கு வேண்டியதில்லை. நாங்கள் போகிறது என்ன நடக்குதோ நடக்குது எங்களை, அதை தான் நாங்கள் பேச முடியும். உனக்கு இருக்கிற மனசு ஏன் இல்லை அவருக்கு? என்ன பண்ண நாங்கள் அவர் தப்பு? அந்த 11 ஊர் ஜனமே நாங்கள் உங்கள் பேச்சுக்கே எங்களுக்கு இடம் இல்லைப்பா. நாங்கள் பேசுறதுக்கு இனிமேல் மனசு இல்லை எங்களுக்கு. உனக்கு என்ன சொல்றியா சொல்லு நீ.
பின்னர் ஏமாற்றத்துடன் விவசாயிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர். முதலமைச்சரிடம் மனு அளிக்க வந்த விவசாயிகளின் உணர்வுகளை மதித்து அரசு துறையைச் சேர்ந்த ஒரு அதிகாரியாவது சந்திக்க விட்டிருக்கலாம் என்று சமூக ஆர்வலர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.